அருமையான ஒரு முகப்புத்தக பதிவு ஒன்று. அப்பான்னு நினைச்ச அசிங்கமா தொட்டான். சகோதரன் பழகின சங்கடப்படுத்தினான். மாமான்னு பேசின மட்டமாய் நடந்தான். உறவுகள் அனைத்தும் உறவாட அழைக்கின்றன. பாதுகாப்பை தேடி பள்ளிக்கு சென்றேன். ஆசிரியனும் அரவணைத்து மறுக்காதே மதிப்பெண் குறையும் என்றான். நட்பு காரணம் ஒன்று நண்பனாய் தலைக்கோதி தூங்கென்றான். மரத்த மனம் மருண்டு சுருண்டு தூங்கையில் கைபேசியில் படம் எடுத்தான். அவனும் ஆண்தானே. கதறி அழுது கடவுளிடம் சென்றேன். ஆறுதலாய் தொட்டு தழுவி ஆண்டவன் துணை என்றான் பூசாரியா. அலறி ஓடுகின்றேன், எங்கே போவேன்? சமத்துவம் வந்தன சத்தமாய் கூறுகின்றன. பெண்ணை பெண்ணாக பார்க்காமல் மனிதராய் பார்ப்பது எக்காலம்? பாவிகளின் பாலியல் வன்முறை என்று ஓயுமோ? பாலியல் வன்முறைக்கு எதிராக எல்லோரும் இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.